எரியும் போது எும்போது கூட எழுந்து எழுதி நிக்கிறது இருந்தோது புரிஞ்சு நிற்குது கடத்தோட நாளா பேசாம பேசாம இருந்தே கோழி குஞ்சுகளை தூக்கு இது பேசாம பேசாம இருந்தே தூக்கு பறந்து கேட்காம கேட்காம தான் இருந்தே இப்போ கோவனமும் பறந்து எல்லாரும் நீ சொன்னாங்களே என்னுயிர் தம்பி தங்க ஆகாய கண்ணா ஆராய டா குறிப்பவன் போதையில் நிற்பான் குடும்பத்தை பாதையில் வைப்பான் தடுப்பதை யாரென்று கொஞ்சம் நீ கேளடா கள்ளுக்கட காசில் கச்சிக்கொடி எழுது போடா கள்ளுக்கட காசில் எழுதா கச்சி கொடி எழுது போடா மண்ணோடு

மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடலையாக்கா மாற்றம் வரணும் பாரு மாற்றம் வரணும் பாரு நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதால் அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா ஏற்றம் வரணும் பாரு மாற்றம் வரணும் அந்த சின்னத்தில அந்த எண்ணமுள்ள சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் மக்கள் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே வாக்களித்தாசு போட போற பொண்ணு சிங்க கலந்திருக்காரு உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த வழிவாகி சின்ன உனக்கு சின்ன இந்த வாங்கி சின்ன நான் ஒரு பாடல் வட்டோம் ஆனாலும் தும்பா யாராருக்கும் ஓட்டம் போட்டோம் ஓட்டாண்டி ஆகி போட்டோம் இந்த நில மாற நான் வேற என்ன கூட இந்த ரில மாற நான் வேற என்ன கூட ஓட்டு போட போட பொண்ண ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிற்கால உடைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன உடைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னவாஜி போச்சு வாழ்க்கை மாறி போச்சு பாடுபட்ட இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்க கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிற்காத உனக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உனக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்ற குறிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு உணர்ச்சி எப்போது பெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களை இருக்குவதை சொல்லும் இல்லை தமிழ்தாய தங்கள்